மகாபாரதம், ராமாயணம் ஆகியவை கற்பனை என்று ஆசிரியர் ஒருவர் கூறியதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில், அந்த ஆசிரியர் இப்போது டிஸ்மிஸ் செய்யப்பட்டுள்ளார். கர்நாடகாவில் பள்ளி ஒன்றில் பணிபுரிந்து வந்த ஆசிரியர் ஒருவர் ராமாயணம், மகாபாரதம் ஆகியவை கற்பனை என்று கூறியுள்ளார். மேலும் அவர் பிரதமர் நரேந்திர மோடியை இழிவுபடுத்தும் வகையிலும் பேசியதாக வலதுசாரி அமைப்பினர் இணையத்தில் குற்றஞ்சாட்டி வருகின்றனர். இந்த விவகாரத்தில் ஆசிரியர் மீதான எதிர்ப்பு தொடர்ந்து அதிகரித்த நிலையில், கர்நாடகா மாநிலம் மங்களூரை சேர்ந்த அந்த பள்ளி ஆசிரியர் டிஸ்மிஸ் செய்யப்பட்டுள்ளார்.
அதாவது மங்களூரில் உள்ள செயின்ட் ஜெரோசா தொடக்க பள்ளியில் பணிபுரிந்த அந்த ஆசிரியர், மகாபாரதமும் ராமாயணமும் கற்பனை என்று மாணவர்களிடம் சொன்னதாக கூறப்படுகிறது. மேலும் பிரதமர் மோடிக்கு எதிராகவும் அந்த ஆசிரியர் பேசியதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். பிரதமர் மோடி குறித்து பேசும்போது அந்த ஆசிரியர் 2002 கோத்ரா கலவரம் மற்றும் பில்கிஸ் பானோ கூட்டு பலாத்கார வழக்கை ஆசிரியர் குறிப்பிட்டதாக அவர்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர். அந்த ஆசிரியர் திட்டமிட்டு குழந்தைகளின் மனதில் வெறுப்பு உணர்வுகளை தூண்ட முயல்கிறார் என்பதே அவர்கள் குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக பாஜக எம்எல்ஏக்கள் தலைமையில் அவர்கள் கடந்த சனிக்கிழமை போராட்டத்தையும் நடத்தினர்.
இது தொடர்பாக பாஜக எம்எல்ஏ கூறுகையில், இப்படிப்பட்ட ஆசிரியரை நீங்கள் ஆதரிக்கப் போகிறீர்கள் என்றால் உங்கள் நடுநிலை என்ன ஆனது? ஏன் அந்த ஆசிரியரை வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் வணங்கும் இயேசு அமைதியை விரும்புகிறார். ஆனால் நீங்கள் எங்கள் இந்து குழந்தைகள் பொட்டு வைக்கக் கூடாது, பூ வைக்கக் கூடாது, கொலுசு அணிய வேண்டாம் என்கிறீர்கள். ராமர் மீது பால் ஊற்றுவதால் பால் வீணாகும் என்கிறீர்கள். உங்கள் நம்பிக்கையை யாராவது அவமதித்தால் நீங்கள் அமைதியாக இருக்க மாட்டீர்கள் தானே என்று ஆவேசமாக பேசினார். 7ஆம் வகுப்பு மாணவரிடம் அந்த ஆசிரியர் இந்த கருத்துகளை கூறியிருக்கிறார். ராமர் ஒரு கற்பனை கதாபாத்திரம் என்றும் ராமாயணம் ஒரு கற்பனை என்றும் அவர் கூறியதாக மாணவர்கள் பெற்றோர்கள் கூறினர். இந்த விவகாரம் தொடர்பாக பொது கல்வித்துறை இணை இயக்குனர் விசாரணை நடத்தி வருகிறார். அதே நேரம் இந்த விவகாரம் பேசுபொருள் ஆன நிலையில் அந்த ஆசிரியர் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார். இது தொடர்பாக பள்ளி நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், செயின்ட் ஜெரோசா பள்ளிக்கு 60 ஆண்டுகால வரலாறு உள்ளது. இன்றுவரை இதுபோன்ற சம்பவம் நடந்ததில்லை. இந்த துரதிர்ஷ்டவசமான சம்பவம் பெற்றோர்கள் எங்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கையை இழக்க வைப்பதாக அமைந்துவிட்டது. எங்கள் நடவடிக்கை அந்த நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்ப உதவும். எங்கள் மாணவர்களின் சிறந்த எதிர்காலத்திற்காக நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுகிறோம் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. வலதுசாரி அமைப்பினர் அந்த ஆசிரியர் மீது போலீசாரிடமும் புகார் அளித்தாகத் தெரிகிறது. இருப்பினும் அந்த ஆசிரியர் மீது இதுவரை FIR பதிவு செய்யப்படவில்லை. கடவுள் நம்பிக்கை குறித்து மாணவர்களுக்கு பிரிவினை ஏற்படுத்தும் வகையில் பேசி இருப்பதை கண்டிதாலும் கூட, godhra கலவரம், பில்கிஸ் பானு கற்பழிப்பு நிகழ்வுகளை எடுத்து கூறினால் நடவடிக்கை எடுப்பது மிகவும் அபத்தமானது. அது எப்படி பிரதமரை இழிவுபடுத்தும் செயலாகும்? அந்த நிகழ்வுகளுக்கு பொறுப்பானவர் அன்றைய முதல்வராக இருந்த தற்போதைய பிரதமர் மோடி என்ற வகையில் உண்மையை சொன்னது எப்படி குற்றமாகும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.